ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மல்லி செடிகள் பூத்து பூத்து ஓஞ்சி தேமேன்னு ஒரு சின்ன சின்ன மொட்டுகள் வந்து வச்சுருக்காங்க. இந்த மல்லி செடி அப்படியே விட்டுற முடியாது. பாருங்கள், இலைகள்லாம் வந்து கொஞ்சம் லேசாக வந்துட்டு காய ஆரம்பிச்சிட்டாங்க. சத்துக்கள் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அப்போ இவங்களுக்கு நம்ம ஒரு திரவ பயிரோக்கி உடனடியாக எப்படி நம்ம டயர்டாக இருந்தால் இன்ஸ்டண்ட்டாக ஸ்ட்ரென்த்து வர்றதுக்கு ஒரு குளுக்கோஸு ஜூஸு இந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த செடியை வந்து ஃப்ரெஷ்ஷாக்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான லிக்விட் ஃபர்டிலைசர் வந்து கொடுக்க போகிறோம், வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விட்டுறணும். எதுக்காக ப்ரூன் பண்ணுறதுன்னு உங்கள்கிட்ட நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ப்ரூன் பண்ணி விட்டுட்டு பயிரூக்கிகள் திட உயிர் உரங்கள்லாம் கொடுக்கும் பொழுது அந்த மல்லி செடி வந்து மீண்டும் வந்து ஃப்ரெஷ்ஷாக பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வருடம் முழுவதும் பூக்கக்கூடிய செடி தான் இந்த மல்லி செடி. இலைகள்லாம் பாருங்கள் லேசாக வெளிரி போயிருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி இருந்தாவே நீங்கள் அலர்ட் ஆகி சத்துக்களை வந்து கொடுத்தே ஆகணும். முதல்ல நம்ம ப்ரூன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மல்லி செடியை கிட்டத்தட்ட வந்துட்டு எல்லாமே 99% வந்து நான் ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் வந்துட்டு எல்லாமே புது கிளைகள் வரும் பொழுது அரும்புகளோடு நமக்கு வரும். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து எனக்கு ப்ரூன் பண்ணுறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு, ப்ரூன் பண்ணியாச்சு. எப்பயுமே நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கப்ப சபாடா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் ஒரு நிழலில் உட்காருவோம் இல்லைங்களா, நல்ல மூச்சை இழுத்து விட்டு கொஞ்சம் நம்மளே நாமளே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் பண்ணிக்குவோம். அதே மாதிரி தாங்க இந்த செடிகளுக்குமே. எப்போ இந்த செடிகள் இலைகள் ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி ரொம்ப டல்லாக இருக்கோ அப்போ வந்து அந்த களைகளை எடுத்து விட்டுட்டு அந்த மேல் மண்ணை அப்படி கிளறி விடணும். இன்றைக்கி நான் பயிரூக்கி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் காலையில் இந்த செடிக்கு வந்து தண்ணி நான் வந்து கொடுக்கல. என்னைக்கு வந்து பயிரூக்கி நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு வந்துட்டு தண்ணி கொடுக்காதீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய பயிரூக்கி தான் வந்துட்டு அதுக்கு தண்ணி, அப்புறம் டானிக் எல்லாமே. செயற்கையாக நீங்கள் வெளியில் வாங்க தேவையில்லை, நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். வாங்க பயிரூக்கி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பயிரூக்கி ரெடி பண்ண நமக்கு முக்கியமாக கொஞ்சம் ஆலோவேரா வேணும். கொஞ்சமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பயிரூக்கி செய்கிறதுக்காகவே இந்த ஆலோவேரா பிளான்ட்டை வந்து இங்கே வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதோட இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் வாங்க, வாழைப்பழ தோல். எந்த வாழைப்பழ தோல் வேணால் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு தோலெல்லாம் சீவணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த ஆலோவேராவில் செடிகள் வளர்கிறதுக்கான நியூட்ரியன்ஸ் மட்டும் இல்லைங்க, செடிகள் வந்துட்டு ஏதாவது சூழ்நிலை காரணமாக, கிளைமேட் சேஞ்ச் காரணமாக செடிகள் ஏதாவது சேஞ்சஸ் வருது அப்படின்னா அந்த சரி பண்ணிக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டிவிட்டி, அந்த பண்பை வந்துட்டு இந்த ஆலோவேரா வந்து அந்த செடிகளுக்கு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலோவேராவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்துட்டு செடிகளுக்கு தேவையான சத்துக்களையுமே கொடுக்கும். நீங்கள் தோலை சீவணும், ஃப்ளஷ் எடுக்கணும் அப்படின்னு எதுவும் கிடையாது. இதே மாதிரி இந்த வாழைப்பழ தோலையும் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம சிம்பிளாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், சுத்தமான மழை தண்ணி நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இந்த மழை தண்ணியில் இந்த ஆலோவேராவை நல்ல கைகளால் பார்த்துங்க. இந்த மாதிரி கைகளால் பெசரும் பொழுது அதில் முள் எதுவும் இல்லாமல் கையில் கிழிச்சிக்காமல் பார்த்துக்கோங்க. இல்லை என்னால் கைகளால் பெசர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மிக்சி ஜாரில் விட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். நல்ல இந்த ஆலோவேரா வந்து பிசைஞ்சு விட்டிங்கன்னா இந்த ஆலோவேரா ஜெல் இருக்கு இல்லைங்களா, இது வந்துட்டு இந்த தண்ணியோடு சேர்ந்து இங்கே பாருங்கள், தண்ணி ஒரு மாதிரி வள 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 வளன்னு தன்னுடைய அந்த இயல்பான நேச்சர் தாண்டி ஒரு மாதிரி வள வள வளன்னு மாறிடும். தண்ணியுடைய அந்த டென்சிட்டி வந்து திக்காயிரும், அடர்த்தி வந்து அதிகமாயிரும். நீங்கள் கையில் எடுக்கிறப்பவே உங்களுக்கு தெரியும், ஆலோவேரா மிக்ஸ் ஆன பிறகு இது மாறிடும். இதில் இந்த வாழைப்பழத்தோலை ஊற வச்சிருங்க. ஒரு 24 மணி நேரம் வந்து வாழைப்பழத்தோலும் இந்த ஆலோவேராவும் நல்ல இந்த மழை நீரில் ஊறணும். ஒரு அருமையான பயிருக்கு வந்து நமக்கு கிடைக்கும். நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், செடிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் ஆலோவேராவில் இருக்குது. இந்த வாழைப்பழத்தோல் அதில் வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியம் அதிகமாக இருக்கும். அந்த மெக்னீசியம் என்னாகும்னா மண்ணில் இருக்கக்கூடிய வைட்டமின்களை, நுண்ணூட்ட சத்துக்களை அந்த செடிகள் உறிஞ்சுவதற்கு தேவையான சக்தி தான் மெக்னீசியம். அது வந்துட்டு இந்த வாழைப்பழத்தோலில் நிறைய இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்துட்டு காற்று போகாமல் நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு 24 மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான பயிருக்கு வந்து ரெடி ஆயிரும். நான் ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா ஆலோவேரா ஊறி இருக்குது. இதை சாதாரண தண்ணியில் மாற்றிக்கங்க. போர்வெல் வாட்டர் கொஞ்சம் நான் பிடிச்சி வச்சுருக்கேன். நான் வந்து தனித்தனியாக ஊற வச்சேன். நீங்கள் வந்து ஆலோவேராவையும் வாழைப்பழத்தோலையும் தனித்தனியாகவும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து வாழைப்பழத்தோல் வந்து ஊறி இருக்குது. ரெண்டையும் ஒன்றாவும் ஊற வச்சுக்கலாம்.
இது வந்து ஒரு அருமையான சத்துள்ள தண்ணிங்க, செடிகளுக்கான ஒரு சூப்பர் டானிக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இதில் ஒரு கப் எடுத்து நீங்கள் அந்த பூக்கும் செடிகளுக்கு, காய்க்கும் செடிகளுக்கு ஊற்றுனீங்க அப்படின்னா உங்கள் செடிகள் சூப்பராக பூக்கும். அதுவும் மல்லி செடிகள் அருமையாக பூக்கும். வாங்க மல்லி செடிக்கு ஊற்றிட்டு வந்துடலாம். இந்த டானிக் வந்து கொடுக்கும் பொழுது என்ன பண்ணுங்கிறது நான் சொல்லிடுறேன். இந்த மல்லி செடியுடைய மேல் மண்ணை கிளறி விட்டுட்டு தான் இந்த டானிக்கை நீங்கள் கொடுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தண்ணி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது பெரிய செடி அப்படிங்கிறனால 2 கப் கொடுக்கலாம். சின்ன செடி அப்படின்னா 1 கப் கொடுக்கலாம். வாரம் ஒரு முறை கொடுக்கணும் நீங்கள். ஏன்னா வந்து ரொம்ப டல்லாக இருக்காங்க. ஸோ இந்த வாரம் நான் கொடுத்துருக்கேன், திரும்ப அடுத்த வாரமும் ஒரு 2 வாரம் கொடுத்தோம் அப்படின்னா 3வது வாரத்தில் இந்த மல்லி செடியில் அமோகமாக பூக்கள் இருக்கும். ஒரு 3 வாரம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மல்லி செடி எப்படி பூக்குது அப்படிங்கிற டே பை டே அப்டேட்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோக்கள் வேணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.